யம்மா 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 அம்மாடியோ அப்பாடியோ என்னாச்சுதோ ஏதாச்சுதோ உச்சி முதல் பாதம் வரை உஷ்ணம் ஒண்ணு ஏறுது உள்ளபடி சொல்ல போனா என்னென்னவோ பண்ணுது. யம்மா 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 அம்மாடியோ அப்பாடியோ என்னாச்சுதோ ஏதாச்சுதோ உச்சி முதல் பாதம் வரை உஷ்ணம் ஒண்ணு ஏறுது உள்ளபடி சொல்ல போனா என்னென்னவோ பண்ணுது. நட்ட நடு இரவில் 12 மணியில் கட்டிலறை படிப்பு கோழி கூவும் வரையில் உணர்ச்சிகள் பிறக்கலாம், உலகையே மறக்கலாம். அள்ளிப்பூ முல்லைப்பூ கன்னிப்பூ அள்ளிப்போ கிள்ளிப்போ கைகள் மணக்கும். ஜில் ஜில் மோகினி ஜிகினா சுந்தரி ஜல் ஜல் என்றாட பட்டு பூங்கொடி பச்சை பைங்கிளி பக்கம் வந்தாட.
Hi.
Hello.
Come on.
No.
Kiss me.
Never.
How about me?
You crazy.
Hey.
No. No, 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 no. Zoo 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 zoo. Yamma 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 அம்மாடியோ அப்பாடியோ என்னாச்சுதோ ஏதாச்சுதோ உச்சி முதல் பாதம் வரை உஷ்ணம் ஒண்ணு ஏறுது உள்ளபடி சொல்ல போனா என்னென்னவோ பண்ணுது.
நித்த நித்தம் எனக்கு கண்முழிச்சி பழக்கம், சுத்தி சுத்தி இது போல் ஆடுகின்ற வழக்கம். இதைவிட அதிசயம் இருக்குது ரகசியம். மெல்லத்தான் சொல்லத்தான் பக்கம் வா, என்னென்ன எங்கெங்கே கண்டுபிடி நீ. ஜில் ஜில் மோகினி ஜிகினா சுந்தரி ஜல் ஜல் என்றாட, பட்டு பூங்கொடி பச்சை பைங்கிடி பக்கம் வந்தாட. Zoo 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 zoo. யம்மா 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 அம்மாடியோ அப்பாடியோ என்னாச்சுதோ ஏதாச்சுதோ. உச்சி முதல் பாதம் வரை உஷ்ணம் ஒண்ணு ஏறுது, உள்ளபடி சொல்ல போனா என்ன பண்ணுது.
Hi!
Hello.
Come on!
No.
Kiss me!
Never.
How about me?
You crazy.
Hey!
No! No, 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 no.